கிளப்புங்கள்.
ஒரு மாமாங்கவ சின்ன மாமாவை தேடி
பீஸு செம்மையா இருக்குது. அது ஏன் பீஸு புத்தா?
மூச்சு கீழ் மூச்சு வாங்க.
அந்த மேகங்கள்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
Don't worry, என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
அலே அம்புட்டு நல்லவனடா நீ.
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
லோகி, 3 மாசம் நம்ம எல்லாரும் பார்ல தாண்டி இருக்க போறோம்.
ஏய், என்னடி சொல்ற?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஆமாடி, அக்டோபர், நவம்பர், டிசம்பர்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்ன சொல்லுது போனது நீ? 7:30 இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
யாருகிட்டயும் சொல்லிக்க வேணாம். என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உன்ன மாதிரி நான் ஒரு திருடன் தான்.
கடை ஓனரே நான் தான்.
அட நாதாரி பயல, இவ்வளவு நேரம் களவாணி போய் சாவகாசமா வச்சிருந்தோம்.
அம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தா.
நான் நெல்சன் வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஆய இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. அப்படி சொல்லு அடிக்கிறீங்கடா பசங்களா. குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வா.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓட்டி போலாமா, இல்ல ஓட்டி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
உன்னால நான் துடிக்கிறேன்.
மார்ஜின்லாம் போடுற, பப்ளிக் சர்வீஸ் கம்னா எழுதுற, உன் எக்ஸ்பிரஷனை பார்த்தா எக்ஸ்ட்ரா பேப்பர் கேப்ப போல.
கொஞ்சம் உளறல் கொஞ்சம் சினங்கள் ரெண்டும் கொடுத்தாய் நீ.
மாடி எத்த தடி.
கொஞ்சம் சினங்கள் கொஞ்சம்
யாரா இது? கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்கலடா. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
அவங்கள உண்மையா லவ் பண்ணதுனால சரி, அவங்க
உண்மையா லவ் பண்ணா புதருக்குள்ள போணுமா?
அவங்கள நம்பி அவங்க கூட.
இதுதான் லவ்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இதெல்லாம் மேம் லவ்.
அப்புறம் புதருக்குள்ள போறேன்னு சொல்றீங்க.
சும்மா இருக்க மாட்டேங்க. தெரியுது, நீ மூடு. வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு புடக்குறியா.
புதன் மேடு, சுக்கிரன் மேடு, ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம்.
அப்படியா?
ஏன் கொடுத்தா தானே சாப்பிடுறது. கை ரொம்ப நடுங்குதுண்ணா.
அதிகமா யூஸ் பண்றோம்.
மாப்பிள்ளை பொட்டி போட சொல்லுவா, மெக்கானிக் மாப்பிள்ளை தினம் கழட்டி மாட்டுவா.
செம பிப்பாடா மச்சி, அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
நான் பின்னே கண்டு.
ஒரு வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா செய்வா.
ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா.
அதுல என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கொண்டாந்து.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா?
செம்ம ஆட்டக்காரங்களா வா.
நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்? என்ன
அடுப்பு மாதிரி இடுப்பு வச்சுக்கிட்டு இவன் இருக்க நேரம் பார்த்து என் கண்ணு முன்னால வந்து நிக்கிறாளே. ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு நமக்கு
செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன். அதுக்கு எதுக்கு பாராட்டு விழா?
எக்ஸலன்ட். எதை சொல்ற? நான் வீட்டு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
பக்கத்துல வந்து நில்லு, பக்கத்துல வந்து நில்லுன்னு இப்படி இடிச்சு இடிச்சு பக்கத்துலயே நில்லு போட்டோ எடுப்போம்னாக்கி யாருக்கு தான் மேடம் உணர்ச்சி வராது.
நான் குமார் அவசரப்பட்டிய.
அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது?
அதுக்கு முன்னாடி நான் தான் ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ணேன். நான் தான் சொல்றேன். நான் சொன்ன பிற்பாடு தானே உங்களுக்கு தெரியும். அம்மா
அட அங்கதானே விஷயமே இருக்கு.
அட பாவிகளா, ஒரு வார்த்தை என்று சொல்ல
அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு. அப்புறமா என்ன சொன்னீங்க? தாலியை கழட்டி வச்சிரு, அப்புறமா நான் வந்து தாலி.
அடங்கொம்மால.
யாருக்குமே கிடைக்காதுல்ல? கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது. உனக்கு.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இங்க அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா பாக்குறியா?
இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா. இந்த ஒரு தகுதி போதும்டா, சாகுற வரைக்கும் நீ இந்த வேலை செய்ய.
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை. காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
ஒன்னு சொல்றேன் ரவிண்ணா, எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்து ஒரு கனவு இருக்கும், நாம கட்டிக்க போற பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருப்பாளா?
அழகுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் யாவதா மேடம்? நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
சுமார் தான், நீங்க திரும்பி கேட்க, நாங்க உங்களே பாக்குறோம்.
அப்படிதான் சொல்லி தெரியுமா? அப்பதானே வருவீங்க 4 பேரு பின்னாடி.
இந்த பொண்ணை வர சொல்லுங்களேன். இவர் தானாமா?
இவர் தான்.
உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு தெரியும். நீங்க சும்மா போயிட்டு வந்தீங்கல்ல, அங்க ஒரு விஷயத்தை விட்டுட்டு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
புரிஞ்சதா?
100% சொல்றேன் அந்த குழந்தை. ஆனா இப்பவும் சொல்றேன், 100% அந்த குழந்தைக்கு அப்பா நான் இல்ல மேடம்.
சார் எப்படி தெரியும் உனக்கு?
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன். ஆனா எல்லாம் பெருசா இருக்கு. எல்லாம் பெருசா இருக்குதா? அப்ப நானும் பார்த்தாகணும்.
எல்லாம் ஏத்தி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுல இவளுகளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம்.
ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல். இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ഞാനിവിടെ ഒരു വാട്ടർഫാളിലേക്ക് പോവാൻ വേണ്ടി ലിഫ്റ്റ് അടിച്ചോണ്ടിരിക്കും.
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
മുടി പിടിച്ച് വലിക്കുകയാണ്, മുടി ഒറിജിനൽ ആണോന്ന് അവര്.
கருப்பேன் குசும்புக்காரன்.
बर्बाद ना बिन बात की। बातों में कीजिए आज की रात।
சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிடுறேன்.
பொன்மேனி பொன்மேனி இந்நாளும் என்னாலும் என்னை மயக்க தன்னை மறக்க.
வரியாடி கருவாச்சி, 500 ரூபாய் தரேன், 5 பேர் தான்.
ஓடை மீது ஓடம் போலாடவா.
ஐயோ கிழட்டு சிறுக்கி இவ ஒரு இந்த பாரு, தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ மரியாதை ஓடி.